ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலில் ஆகஸ்ட் 26ஆம் தேதிக்கான செம சூப்பரான ப்ரொமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, மாறா வந்து வீரா கழுத்தில் தாலி கட்டுவாங்களா இல்லையான்னு. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். மாறா என்ன பண்ணுறாங்கன்னா, அரவிந்துக்கு துணை மாப்பிள்ளையா போய் அங்கே வந்து நிற்கிறாங்க. வள்ளி பார்த்தீங்கன்னா செம டென்ஷனில் இருக்கிறாங்க. அப்போ உடனே ராகவா என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அத்தை வள்ளிக்கிட்ட வந்து, அத்தை நான் இப்போ உண்மையை சொல்லிடுறேன், நான் தான் ஆக்சிடென்ட் பண்ணி கொன்னதுன்னு, தயவு செஞ்சு நீ இப்போ சொல்லாதடா, ஏன்னா மாறான் தான் ஆக்சிடென்ட் பண்ணதுன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சு போயிட்டு, அதனால இப்போதைக்கு சொல்லாத, மாறா வந்து எப்படியும் கண்டிப்பாக வீரா கழுத்தில் தாலி கட்டிடுவான், நீ இப்போதைக்கு பொறுமையாக இரு அப்படிங்கிற மாதிரி வள்ளி வந்து ராகவா கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் ராகவா பார்த்தீங்கன்னா வள்ளி அத்தை சொல்கிறத வந்து எதையுமே கேட்குற மாதிரி இல்லை. அப்போ ராகவா உடனே வள்ளிக்கிட்ட சொல்கிறாங்க, அத்தை மாறா தான் கண்டிப்பாக வீராவுக்கு வந்து சரியான ஜோடித்த, கண்டிப்பாக மாறா மட்டும் வீராவை கல்யாணம் பண்ணலைன்னா அவனோட லைஃபே ஸ்பாயிலாக போயிருந்த, மாறா வந்து ஒரு பெரிய குடிகாரனாக இருந்தான், அவனை திருத்தி ஒரு நல்ல பையனாக கொண்டு வந்து அந்த வீரா தான். அதனால் கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு வந்து மருமகளை வரத்துக்கு வீராவுக்கு வந்து எல்லா தகுதியும் இருக்குது, அதனால் கண்டிப்பாக மாறா வந்து வீராவை தான் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ராகவா வந்து வள்ளிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே வள்ளி வந்து சொல்கிறாங்க, ராகவா நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுடா, என்னோட ஆசையும் அதுதான், கண்டிப்பாக பொறுத்திருந்து பார்ப்பேன்டா, நீ வேணும்னா பாரு, மாறா வந்து கண்டிப்பாக வீரா கழுத்துலாம் தாலி கட்டுவான், அங்கே தாலியோட தான் மாறா வந்து அங்கே நின்றுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு வள்ளி வந்து ராகவா கிட்ட சொல்கிறாங்க. வீரா பார்த்தீங்கன்னா மணமேடையை நோக்கி வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ மாறா பார்த்தீங்கன்னா வீராவை பார்க்குறாங்க. வீரா வந்து மாறாவை முறைச்சிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. மாறா வந்து எவ்வளோதோ கன்வின்ஸ் பண்ணி பார்த்தாங்க வீராவை. ஆனால் வீரா வந்து கடைசி வரைக்கும் ஒத்துக்கவே இல்லை. அரவிந்தை தான் கல்யாணம் பண்ணுறதுல உறுதியாக இருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அரவிந்த் வந்து ஒரு பொண்ணை கெடுத்து நந்தினிங்கிற பொண்ணை வந்து கன்சீவாக இருப்பாங்க. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ரவுடிங்க வந்து பிடிச்சி வச்சிருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா எவ்வளோதோ ட்ரை பண்ணி கண்டிப்பாக வந்து அந்த கல்யாணத்தை நிறுத்தி எல்லாம் முயற்சி பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ரவுடிங்க வந்து அந்த பொண்ணை தூக்கிட்டு போய் ஒரு இடத்துல கட்டி போட்டு வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீராவை தான் காட்டுறாங்க. வீரா வந்து மாறா கிட்ட சொல்கிறாங்க, நான் எவ்வளோ சொன்னாலும் நீ புரிஞ்சிக்க மாட்டேல, கண்டிப்பாக நான் அரவிந்தை தான் கல்யாணம் பண்ண போகிறேன், உன்னால் என்ன பண்ணாலும் இந்த கல்யாணத்தை வந்து தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னு வீரா வந்து மாறா கிட்ட சொல்லிட்டு நேராக மணமேடையில் போய்ட்டு உட்காடுறாங்க. அப்போ உடனே அதை பார்த்துட்டு ராகவா வந்து அவங்க அத்தை வள்ளிக்கிட்ட சொல்கிறாங்க, அத்தை பாருங்க அத்தை, வீரா வந்து மணமேடை வரைக்கும் வந்துட்டாங்க அத்தை, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எப்படியும் அரவிந்த் வந்து கண்டிப்பாக வீரா கழுத்தில் தாலி கட்டிடுவான், எனக்கு என்னமோ ரொம்பவே பயமாக இருக்குது, நான் வந்து இந்த கல்யாணத்தை வந்து இப்போயே நிறுத்த போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ராகவா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க வள்ளிக்கிட்ட. அப்போ உடனே வள்ளி வந்து சொல்கிறாங்க, ராகவா நீ எதுவும் முட்டாள்தனமாக பண்ணிடாத, கண்டிப்பாக என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம், நீ வேணா பாரு, கண்டிப்பாக மாறா வந்து வீரா கழுத்தில் தாலி கட்டிடுவான், நீ பொறுத்து இருந்து பாரு அப்படின்னு வள்ளி ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயர் வந்து சொல்கிறாங்க, நேரம் ஆகிட்டே இருக்குது, சீக்கிரம் தாலி எடுத்துட்டு போய்ட்டு எல்லாருக்கிட்டையுமே ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கண்மணி பார்த்தீங்கன்னா வீராவோட தாலி எடுத்துக்கிட்டு போயிட்டு எல்லாருக்கிட்டையுமே போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வள்ளியை தான் காட்டுறாங்க. வள்ளி வந்து நினைக்கிறாங்க, மாறாவுக்கு ஏற்ற சோடி வந்து கண்டிப்பாக வீரா தான். மாறா வந்து குடிச்சிட்டு சும்மா ஊதியத்தனமாக சுற்றிக்கிட்டு இருந்தான். வீரா எப்போ மாறாவோட வாழ்க்கையில் வந்தாங்களோ அப்போலேருந்து வீரா வந்து கண்டிப்பாக மாறாவை திருத்திட்டாங்க. அதனால் அண்ணி வந்து இந்த இடத்துல இருந்து பண்ண வேண்டிய காரியத்தை நான் தான் பண்ணியாகணும். அண்ணி மட்டும் இந்த இடத்துல இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக மாறாவோட சம்மதத்தை கேட்டு வீராவுடைய மேரேஜ் பண்ணி வச்சுருந்துருப்பாங்க. அதனால் இந்த காரியத்தை நான் தான் பண்ணணும் அப்படின்னு அந்த இடத்துல வள்ளி வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அச்சத்தை எல்லாமே எடுத்துக்கிட்டு பொண்ணு மாப்பிள்ளை வாழ்த்துறதுக்கு எல்லாருமே ரெடியாக இருக்காங்க.
அரவிந்தும் பார்த்தீங்கன்னா எப்படியாவது வீரா கழுத்தில் வந்து நம்ம தாலி கட்டிடணும், தாலி கட்டிட்டோம்னா அதுக்கப்புறம் வீராவோட வாழ்க்கையை க்ளோஸ் ஆகிரும், அதுக்கப்புறம் வீரா பண்ணுற கொடுமையில் இந்த மாறன் வந்து துடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அரவிந்த் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. மாறன் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து நினச்சிக்கிறாங்க, அம்மா அந்த கல்யாணத்தில் வந்து எந்த பிரச்சனை வந்தாலும் என் கூட இருந்து நீந்தாமல் உதவி பண்ணணும், உன்னோட முழு சம்மதத்தோட தான் நான் வீரா கழுத்துலேயே தாலி கட்ட போகிறேன், வீரா பார்க்குறப்ப எல்லாம் ஒன்றை பார்க்குற மாதிரியே இருக்குதுமா, அதனால் வீரா வந்து எனக்கு மிஸ் பண்ணுறதுக்கு எனக்கு பிடிக்கல, வீரா வந்து எப்பொழுதுமே என் கூட இருக்கணும்னு நினைக்கிறேன், வீரா என் கூட இருந்தால் நீ வந்து என் கூட இருக்கிற மாதிரிமா அப்படின்னு மாறன் வந்து அந்த இடத்துல நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயர் வந்து சொல்கிறாங்க, சீக்கிரம் டைம் ஆகிட்டு தாலி எடுத்து கொடுங்க, மாப்பிள்ளை கையில் கொடுங்க கட்டட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அரவிந்தும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வீரா கழுத்தில் கட்டலாம்னு போகிறாங்க. அந்த நேரம் வள்ளி என்ன பண்ணுறாங்கன்னா, ஏ மாறா தாலி எடுத்து கட்டுறா அப்படின்னு சொல்கிறாங்க. மாறா பார்த்தீங்கன்னா டக்குன்னு அரவிந்த் தாலியை கட்டுறதுக்குள்ளே வீரா கழுத்தில் வந்து தாலியை கட்டிடுறாங்க. அதை பார்த்துட்டு கண்மணி வந்து செமையாக சாக்காயிடுறாங்க. அப்போ உடனே அரவிந்த் வந்து கேட்குறாங்க, இங்கே என்ன தான் நடக்குது அப்படின்னு. ராமச்சந்திரனும் பார்த்தீங்கன்னா மாறனை பார்த்து ரொம்பவே கோவப்படுறாங்க. அப்போ உடனே வள்ளி என்ன பண்ணுறாங்கன்னா, என்ன பார்க்குறீங்க எல்லாரும், மாறாவுக்கு பொண்டாட்டி வந்து என்றைக்குமே வீரா தான், அதை யாருனாலுமே மாற்ற முடியாது, இங்கே யாராச்சும் குறுக்க ஏதாச்சும் பேசுனீங்க கண்டிப்பாக நான் மனுஷியாகவே இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வள்ளி வந்து செம்ம கோவப்படுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ராகவாமே சொல்கிறாங்க, என்றைக்குமே மாறாவுக்கு பொண்டாட்டி வந்து வீரா மட்டும்தான், அது வந்து இந்த அத்தையோடையும் என்னோட சம்மதத்தோடையும் தான் நடந்துச்சு, இதை வந்து யாருனாலுமே தடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ராகவாவும் வள்ளியும் அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ராமச்சந்திரன் பார்த்தீங்கன்னா அப்படியே வாயடிச்சு போய் நிற்கிறாங்க. அப்போ உடனே ராமச்சந்திரன் கேட்குறாங்க வள்ளிக்கிட்ட, வள்ளி நீ என்ன காரியம் பண்ணியிருக்கேன்னு தெரியுமா? அண்ணா ஒரு நிமிஷம் நீங்கள் நிறுத்துங்கண்ணா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் இனிமேல் நான் கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது. மாறாவுக்கு எது பிடிச்சிருக்குதோ மாறாவோட அத்தையாக இருந்து அவ இடத்துல நான் நல்லது தான் பண்ணி வச்சிருக்கேன், அதாவது காவேரி வந்து இந்த இடத்துல வந்து பண்ணி வைக்க வேண்டியதை நான் பண்ணி வச்சிருக்கேன், அதனால நீ என்னை பாராட்டலனாலும் பரவாயில்லண்ணா, ஒரு நிமிஷம் கம்முன்னு இருண்ணே அப்படிங்கிற மாதிரி வள்ளி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்மணி வந்து வள்ளி வந்து ரொம்ப முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. அப்போ உடனே வள்ளி வந்து சொல்கிறாங்க, என்ன கண்மணி பார்த்து முறைக்கிற, என்றைக்குமே மாறனுக்கு பொண்டாட்டி வந்து வீரா தான், வீராவே நினச்சாலும் கண்டிப்பாக மாறனை விட்டு போக முடியாது, இது நான் எடுத்த முடிவு, அதாவது அவங்க அம்மா எடுத்த முடிவு மாதிரி, யாருக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ எனக்கு பிடிச்சிருக்கு, அதே மாதிரி மாறனுக்கும் பிடிச்சிருக்கு, அதனால அந்த கல்யாணம் வந்து நடந்துட்டு இனிமேலுக்கு நீங்கள் வந்து யாரை நினச்சாலும் இந்த தாலியை வந்து யாருனாலையும் கலட்ட முடியாது, அப்படி என்னையும் மீறி ஒரு வேளை அந்த தாலியை வந்து கிளட்டி வீசிட்டு போகலாம்னு நினச்சா அவங்கள கொன்று போட்டுட்டு நான் ஜெயிலுக்கு போகிறதுக்கு கூட தயங்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வள்ளி வந்து சம கோவத்தில் வந்து பேசுகிறாங்க எல்லாரும் முன்னாடியுமே. அதை பார்த்துட்டு அங்கே இருக்கவங்க எல்லாருமே வாயடிச்சு போய் நிற்கிறாங்க. அப்போ உடனே வீராவோட தங்கச்சி பிருந்தா என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு என்றைக்குமே மாறா தான் மாமா, எங்கள் மாறா மாமா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், இவங்கள் எல்லாம் எனக்கு பிடிக்காது, எனக்கு மாறா மாமா மட்டும் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி பிருந்தாவுமே சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு பிருந்தாவோட அம்மா பார்த்தீங்கன்னா செமையாக சந்தோஷப்படுறாங்க. அப்போ உடனே கண்மணி வந்து சொல்கிறாங்க பிருந்தா பார்த்து, நீ சின்ன பொண்ணுடி உனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பிருந்தா பார்த்தீங்கன்னா, அக்கா உனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, எனக்கு மாறா மாமாவை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும், நீ மொதல் வாயை மூடுக்கா அப்படிங்கிற மாதிரி பிருந்தா வந்து அந்த இடத்துல கண்மணியை பார்த்து சொல்கிறாங்க. அப்போ உடனே கண்மணி வந்து கேட்குறாங்க, அப்போ எல்லாருமே நீங்கள் சேர்ந்து ஏற்ற முடியும் தானே, அப்போ யாருக்குமே தெரியாமல் இப்படி ஒரு பிளான் போட்டு வச்சிருக்கீங்க, எங்கள் மானத்தையே நீங்கள் வாங்கிட்டீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி கண்மணி வந்து அந்த இடத்துல பேசுகிறாங்க. அப்போ உடனே வள்ளி வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க, உங்களை அவமானப்படுத்தணும்னா நாங்கள் அப்படி பண்ணலை, மாறனுக்கு வந்து வீராவை பிடிச்சிருந்துச்சு, அதே மாதிரி வீராவுக்கு மாறனை பிடிச்சிருந்துச்சு, இப்போ ஏதோ ஒரு சூழ்நிலையால் வீராவுக்கு வந்து மாறனை பிடிக்காம போயிட்டு அதுக்கு அவெல்லாம் எங்கள் பொண்ணை வந்து நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது, மாறனுக்கு என்றைக்குமே பொண்டாட்டி வந்து வீரா தான், டேய் மாறன் என்னடா பார்த்துக்கிட்டு இருக்க, வீராவோட கையை பிடிடா அப்படின்னு வள்ளி வந்து சொல்கிறாங்க. அப்போ வீரா பார்த்தீங்கன்னா மாறன் வந்து ரொம்ப முறைச்சி பார்க்குறாங்க. அப்போ மாறன் பார்த்தீங்கன்னா வீராவோட கையை வந்து பிடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அரவிந்த் வந்து மாறனை பார்த்து செமையாக கோவப்படுறாங்க.
அப்போ உடனே மாறன் வந்து அரவிந்த் வந்து பார்த்து சொல்கிறாங்க, என்னடா பார்க்குற, கிளம்புடா, மொதல் கிளம்புடா, மண்டபத்தை விட்டு போடா, என்னம்மா வீரா வந்து கல்யாணம் பண்ண முடியாதுன்னு சொன்னால் இப்போ வீரா வந்து ஏன் பொண்டாட்டிடா அப்படிங்கிற மாதிரி மாறன் வந்து சொல்கிறாங்க அரவிந்தை பார்த்து. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வள்ளி, பிருந்தா, சூர்யா எல்லாருமே அச்சதை போடுறாங்க. அவங்கள சந்தோஷமாக வாழ்த்துறாங்க. அப்போ உடனே இதெல்லாம் கோவத்தோட பார்த்த கண்மணி என்ன பண்ணுறாங்கன்னா வீரா கழுத்துல இருந்த தாலியை பற்றி கிளட்டலாம்னு போகிறாங்க. அப்போ உடனே வள்ளி வந்து சொல்கிறாங்க, என்னடி பண்ணுற, எட்ரி கையை, உன் கை மட்டும் வீராவோட தாலி மேலே பட்டுச்சு, அதுக்கப்புறம் நீ உயிரோடயே இருக்க மாட்ட அப்படிங்கிற மாதிரி வள்ளி வந்து அந்த இடத்துல மாஸ்க் காட்டுறாங்க. இப்படி தாங்க இருந்துச்சு ப்ரோ.